அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கடக ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாத பலனை பார்க்க போகிறோம். பலன்களை பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் என் அன்பான புத்தாண்டு வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் கடகராசிக்கு மிகவும் முக்கியமானதாகும். இந்த மாதத்தில் உங்கள் குடும்ப உறவுகள், பணியாளர் முன்னேற்றம், சொத்து, ஆரோக்கியம் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி ஆகிய துறைகளில் பல மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அதனுடைய விரிவான பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ஜனவரி மாதத்தினுடைய கிரக நிலையினுடைய பொதுவான அமைப்பை பார்த்துடலாம். சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் மகர ராசியில் சஞ்சரிக்க போகிறாங்க. சுக்கிரன் பதிமூணாம் தேதியும், சூரியன் பதினாலாம் தேதியும், செவ்வாய் பதினாறாம் தேதியும், புதன் பதினேழாம் தேதியும் மகராசி மகர ராசியில் சந்திக்க போகிறாங்க. மற்ற கிரகங்களான சனி, ராகு, கேது, குரு ஆகியவைகள் பொறுமை மற்றும் கடின உழைப்புக்கு சொந்தக்காரரான சனி மீன ராசியிலும், சமூக முன்னேற்றத்துக்கு காரகத்துவத்தை உடைய ராகு கும்பராசியிலையும், ஆன்மீக பயணத்தை குறிக்கக்கூடிய கேது சிம்ம ராசியிலையும், ஆன்மீகம் பொருள் ஈட்டுதல் மற்றும் வழிகாட்டக்கூடிய குரு பகவான் மீன ராசியிலும் சஞ்சரிக்க போகிறாங்க. இந்த ஜனவரி மாதத்தினுடைய பலனை நான் ரெண்டு பகுதியாக பிரித்து உங்களுக்கு கொடுக்கலான் இருக்கேன். முதல் பகுதி பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்றிலிருந்து ஜனவரி பதிமூணு வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும், இரண்டாம் பகுதி ஜனவரி பதிமூணுக்கு பிறகு வரக்கூடிய பகுதியாகவும் இருக்குது. இதில் முதல் பகுதியான ஜனவரி ஒன்று முதல் பதிமூணு வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடகராசிக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்க போகுது ஜனவரி மாதத்தில் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசி நேயர்களே, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நாலாம் வீடாகிய குடும்பம், வீடு, சொத்து, குடும்ப சந்தோஷத்தை குறிக்கக்கூடிய காரகத்துவம் வந்து மிகவும் வலு பெற்று இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். வீடு அல்லது சொத்து சம்மந்தப்பட்டமான திட்டங்கள் எதுவாக இருந்ததுனாலும் அது வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெற்றோர் மற்றும் பிள்ளைகளுக்கு இடையில் parents and childrens relationship will be getting improved. And then உங்களுடைய மனம் வந்து அமைதி வரும் பெறும். உங்களுக்கு ஆன்மீக அனுபவங்கள் வந்து உங்களுக்கு வெற்றிக்கான அடித்தளமாக அமையக்கூடிய காலகட்டமாக இந்த நேரம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் குடும்ப உறவுகள் வழிபடும் வலுப்படும். உங்களுடைய வீட்டுக்கு வந்து ஏதாவது மாற்றம் செய்யணும், அந்த சொத்து தொடர்பான நடவடிக்கைகள்லாம் எடுக்கணும் அப்படின்னாக்க இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகவும் சிறப்புடையதாக இருக்கும். ஸோ அதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்யலாம். அடுத்தது இரண்டாம் பகுதியான ஜனவரி பதிமூணுக்கு அப்புறம் வரக்கூடிய காலகட்டங்களில் சுக்கிரன், சூரியன், செவ்வாய் மற்றும் புதன் மகர ராசியில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுக்கு புதிய வாய்ப்புகள், தொழிலில் முன்னேற்றம், பணம் சேர்றது, சொத்துக்கள்னால உங்களுக்கு சிறப்பு கிடைக்கிறது, அதெல்லாம் நடக்கக்கூடியதாக இருக்கும். ஜனவரி மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது வேலையில் ஒரு சின்ன முன்னேற்றம் ஏற்படுவதற்கான அறிகுறி தெரியுது.
அதே மாதிரி நீங்கள் வேலை வாய்ப்புகளுக்காக யாரையாவது சந்திக்க நினச்சிங்கனாகவோ உங்களை மேலதிகாரிகிட்ட பேசணும்னு நினச்சிங்கனாகவோ அதெல்லாம் வந்து பயனுடையதாக அமையும். உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய காலமாக இது இருக்குது. மேலும் உங்களுக்கான ரெகக்னிஷன் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் பணம் மற்றும் நிதி நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் வந்து லாபம் அதிகரிக்கக்கூடியதாக அமையும். உங்கள் கடன் சுமை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். பணப்புழக்கம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கும். அதில் வந்து எந்த ஏற்ற இறக்கமும் இல்லாமல் சீராக இருக்கும் அப்படிங்கிறது தான் கிரக நிலைகள் உணர்த்துது. உங்களுடைய குடும்பம் மற்றும் உறவுகளுக்கு இடையில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உற உறவினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும். அதில் சந்தோஷத்துக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. திருமணம் மற்றும் குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ப பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. உங்களுடைய மனசு வந்து நிதானமாக செயல்படும். அதனால் தைரியம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமும் விநாயகர் வழிபாடு மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடு சிறந்தது. சூரிய நமஸ்காரமும் சனி வழிபாடும் செய்தீங்க அப்படின்னா January மாதம் உங்களுக்கு மிகச்சிறப்புடையதாக அமையும் அப்படிங்கிறது இந்த க கிரக அமைப்புகள் உணர்த்துகின்றன. January மாதத்தினுடைய கன்சால்டேட்டட் பலன்கள் பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்தில் முன்னேற்றம், சொத்து சேர்றது, நிதி நிலைமையில் வந்து முன்னேற்றம், ஆன்மீக பயணங்கள் வெற்றி அடையுது, மனம் அமைதியாக இருக்கும், புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் அப்படிங்கிறது கிரகங்கள் உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது.